இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் நெசிப்பயா. இதுல டெபியூட் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நெசிப்பயா படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகர், நடிகைகள், ப்ரொடியூசர், திரை உலகத்தை சார்ந்த பிரபலங்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சில சீன்ஸ்க்கு நம்ம ஆகாஷ் என்னை கூப்பிட்டார். நான் போகும்போதெல்லாம் அவர் வீட்டு சீன்லையும் உள்ளே இருந்து வர்றது வெளியிலேருந்து வர்றது இப்படியே இருந்தது. எப்பா ஒரு நல்ல ஆக்ஷனுக்கு கூப்பிடு, இல்லைன்னா ஒரு லவ் சாங் கூப்பிடுப்பா, எப்போ கூப்பிட்டாலும் இந்த வேலையே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அப்புறம் உண்மையிலே நான் ஒரு லிஸ்பனில் ஒரு சரி ஒய்ஃபோட சரி ஒரு 1 வீக் போயிட்டு வரலாமா, அங்கே போய் எப்படி, ஏன்னா 45 days 50 days entire Portugal and other area ஸ்பெயின்லாம் போனாங்க. அற்புதமான பிளேஸை டேரக்டர் சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க ரெக்கியெல்லாம். அப்போ போகும்போது தான் அங்கே ஒரு இது ரஷ் வந்து பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது ஆகாஷனுடைய அந்த ஆவேசமும் அந்த வேகமும் அந்த ஸ்பீடும் அந்த ஆக்ஷன் மூமெண்ட்ஸும் பார்த்து உண்மையிலே அசந்து போயிட்டேன். உண்மையிலே என்னையே பொறுத்தளவில் இந்த படம் நல்லா வரணும், எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க நம்ம ஹீரோயின் அதித்தி சங்கர் வந்து பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருந்தாங்க, ஒரு புன்முறுவலோடு போயிடுவாங்க. ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் நிறைய பேசினதில்லை. ஆனால் சார் நம்ம டைரக்டர் சார் ஆரம்பித்த உடனே அப்போ தான் இங்கே லிஸ்பனில் இருக்கும்போது அந்த ஒரு ஜெயில் சீனை பார்க்க எடுத்துகிட்டு எனக்கு ரஷ் போட்டு காமிச்சாங்க. அப்போ நான் ரொம்ப அசந்து போயிட்டேன். ஒய்ஃப்ட்ட சொன்னேன், என்னம்மா இந்த பொண்ணை பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியல, அந்த ஜெயில் சீனில் பிச்சு எடுத்துட்டாங்க, என்ன எனக்கு உண்மையில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு, அப்படியே ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு இன்னும் நிறைய உயர்வுகள் இருக்குது, நல்லா வரணும், எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி தான் நம்முடைய யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ரொம்ப சிம்பிளான மனுஷன். அடிக்கடி நான் இருக்கிற இடத்துல அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே பார்க்கும்போதெல்லாம் அவரை பார்ப்பேன். இன்ஃபேக்ட் துபாயிலே 2-3 தடவை அவரை பார்த்தேன். ஆனால் அவருடைய அமைதிக்கு எப்போதுமே சொல்லுவாங்க, விஷ்ணுவர்தன் சார், யுவன் சங்கர் ராஜா இவங்களுடைய காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் உண்மையிலேயே இந்த படத்தில் அருமையான பாடல்களை நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா விஷ்ணுவர்தன் சார் அவரோட உட்காந்து உட்காந்து வேலை வாங்கினார். ஆனால் ஒரு அது சில I think sir அந்த படத்தை போட்டு காமிச்ச உடனே என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனார். சார் இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் நல்லா மியூசிக் போடணும், இன்னும் பிரமாதம் மீதி இருக்க 2-3 பாடல்களை நான் முடிச்சு கொடுக்கணும். உண்மையிலே சார் நான் பார்த்து ரொம்ப அசந்து போயிட்டேன், படம் நல்லா வந்திருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் நான் மீதி இருக்க பாடல்களை சிறப்பாக போட்டு தரேன்னு சொல்லி எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனார். அப்போ வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து படத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் மோட்டிவேட் ஆகி சிறப்பான பாடல் போடணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த அளவுக்கு அவங்க பாராட்டுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
அதே மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து சரத்குமார் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் I think Anu madam வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு பிரம்மாண்டமான கல்லறையில் ஒரு அற்புதமான சீன் வச்சுருந்தார். அதுக்கு இருந்தேன் லிஸ்பனுக்கு பக்கத்தில். அப்போ அங்கே இருக்கிற ஃபாரின் ஆர்டிஸ்டோட ஒரு பெரிய குரூப்பு பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு அத்தனை பேர் ஒரு ப்ரொசஷன் மாதிரி அந்த கிரேவியார்டில் வருவதை பார்த்தோன்னே உண்மையிலே ரொம்ப அசந்து போயிட்டேன். ஏன்னா குஷ்பு மேடம் கூட இருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் ராஜா சார் இங்கே இருக்கார். ஒரு சிறப்பான மனிதர். அவர் பிஸ்னஸையும் தாண்டி ரொம்ப பழகிறதுக்கு ரொம்ப இருமையான மனிதர். ஏன்னா அவரும் ஒரு பிஸ்னஸ் மேன், நானும் பிஸ்னஸ் மேன் கூட எங்களுடைய வேவ் லென்த் ஒன்றா இருக்கிறதுனால அங்கே இருக்கும்போது டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒன்று உட்காந்து படத்தை விட என்கிட்ட பிஸ்னஸை தான் பேசுவார். ஏன்னா அவர் லீடிங் கிரனைட் பிஸ்னஸ் மேன். அந்த வகையில் அவர் அதுக்கப்புறம் வந்து நம்ம பாம்பேலேருந்து வந்த கல்கி அவர்கள், அப்புறம் மற்ற எல்லா குழுவும் எல்லாத்தையும் நான் ஒவ்வொருத்தராக பேச முடியாத டைம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நல்ல ஒரு நட்போட ஒரு குடும்பமாக. ஏன்னா விஷ்ணுகிட்ட ஒரு அற்புதமான கேரக்டர் என்ன, எல்லாரையும் ப்ரோ ப்ரோன்னு சொல்லி தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவார். ஆனால் அந்த ஷூட்டிங்கில் இருக்கும் பொழுது அவர்கிட்ட யாருமே பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வேகத்தோட ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அதர்வா ரொம்ப thanks. அதர்வாவை எப்போதுமே பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட ஒரு திறமையான நடிகர். இன்னும் பல உயரங்களை கண்டிப்பாக தொடுவார்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதை விட ஒரு அன்பான மனிதர், ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவர். என்னுடைய சன் மிச்சலுக்கும் சரி, அவங்களாம் பழகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை விட அவங்க அம்மா இங்கே இருக்கிறாங்க, சோபா முரளி. அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை எப்போதும் வீட்டுக்கு வந்தால் அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளையெல்லாம் கவனிச்சுக்குவாங்க. இன்ஃபேக்ட் முதல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, என் டாக்டரை வந்து ஒரு ஃபில்மி ஃபேமிலி மிஸ்டர் முரளி அவங்க ஃபேமிலியில் கொடுக்கறது. ஏன்னா எங்கள் சைட்லாம் வேறு மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. முத நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு பயத்தோடு தான் போனேன். ஆனால் அவங்க ஒரு காட்டக்கூடிய அன்பை பார்த்து நான் வெளியில் வரும்போது சொன்னேன் ஒய்ஃப்ட்ட, நிச்சயமாக அவங்க அன்பையெல்லாம் பார்க்கும்போது ஸ்னேகா ரொம்ப சிறப்பாக வச்சுக்குவாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்பு பாசத்தோடு பழகக்கூடிய நேசமானவங்க. அக்கா நம்ம சோபா சேகர் சந்திரசேகர் அக்கா இங்கே இருக்கிறாங்க. எப்போதுமே எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட வந்து எப்போதும் கேட்டிங்கன்னா எந்த ஒரு இதாக இருந்தால் கூட புருட்டோ நீ செய்வ, நீ எனக்கு செய்யணும் அப்படிம்பாங்க. அந்த உரிமை, அந்த பாசம். ஏன்னா அவங்களும் சந்திரசேகர் தான் என்னுடைய கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அவங்க கல்யாணம் இந்த பக்கம் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா ஃபிலிம் ஃபீல்டுக்கே வந்திருக்க மாட்டேன். மேபி பிஸ்னஸ் மேனாக தான் இருந்திருப்பேன். அவங்க அந்த டைமில் வந்து கல்யாணம், அதையும் வந்து 1 வீக்கில் இன்னொரு பொண்ணோட என்கேஜ்மெண்ட் ஆக வேண்டியது. இவர் ஒரு வாரம் முன்னாடி வந்து அதை முடிச்சு வச்சுட்டு போனார். வாழ்க்கையில் வந்து காட்ஸ் வேஸ் are very ஸ்ட்ரேஞ்சுங்கிற மாதிரி எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு நடந்தது. அந்த வகையில் இந்த ஃபிலிம் ஃபீல்டில் வந்து விஜய்க்கு ஆரம்ப காலத்தில் சந்திர பாண்டி, ரசிகன் தேவா, அந்த படங்கள் எல்லாம் ஓரளவு என்னை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அங்கிள் ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகா விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்தோன்னே ஒரு டைரக்டர் ஆக்கி ஒரு படத்தையும் எடுக்க வச்சார். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருமே எங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப பாசமானவங்க. அந்த அவங்களுடைய அவன் லிட்டிலாக ஸ்னேகா அவங்க வீட்டில் தான் வளர்ந்தான். மேபி அதனால தான் அந்த பிளட் ஓடுதோ என்னமோ, ஃபிலிம் ஃபீல்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks அக்கா.
I'm very bad at stage speaking, and all of you should forgive me if there's something. First of all, my good friend Murali Pati, I'm just thinking only about him when I'm coming for this function. All the good memories அவரோட share பண்ணது எல்லாமே I could share it with Akash during the shoot of the film. And now seeing both the children and அவங்க அம்மா பார்க்கும்போது I'm really happy. I wish him all the best, and wherever Murali is there, I think he'll be happy to see his kids doing so well. And I wish Akash all the best.
Thank you, sir.